இன்னும் ஒரு ஹெச் ராஜாவாக மாறிய சாட்டை துரைமுருகன். என்ன ஹெச் ராஜாவோடு சாட்டை துரைமுருகன் ஒப்பிடுற, இது எப்படி சரியானதாக இருக்கும்? அவர் ஒரு நாம் தமிழர் கட்சியில் கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கிறாரு, நீ எப்படி அவர் போய் வந்து ஒரு ஒரு மதத்தை மட்டுமே வைத்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு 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 முக்கிய நபரோடு, அதாவது பாஜகவில் முக்கிய நபரோடு போய் எப்படி ஒப்பிடுற அப்படிலாம் சொன்னீங்க அப்படின்னா, மதுரை சேர்ந்த மாலி என்ற ஒரு நபர், அதாவது விடுதலை சிறுத்தைகளில் மாலி என்ற ஒரு நபர் அவர்கள் வந்து ஒரு காணொலி, அதாவது ஒரு ஊடகத்திற்கு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேருக்குமான கருத்து வேறுபாடு தான். ஆனால் என்ன ஒரு ரெண்டு உண்மைகள் வெளியே வந்திருக்குது. ஒன்று, சீமான் பேசக்கூடிய ஆடியோ எப்படி அதர்மம் அண்ணன் மனோஜ் அவர்களுக்கு போகுது. ரெண்டாவது, சாட்டை துரைமுருகன் அவர்கள் பிஜேபிக்கும் சாதிய ரீதியாகவும் இவர்கள் வந்து வேலை பார்க்குறாரு அப்படின்ற குற்றச்சாட்டு வச்சிருக்கிறார். உண்மையே என்ன நடந்தது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ இது போல பல மறைந்திருக்கக்கூடிய பல தகவல்களை என்னால் உங்ககிட்ட கொண்டாந்து சேர்க்க முடியும் நம்புகிறேன். வாங்க, என்ன நடந்தது அப்படின்றத பற்றி பார்ப்போம். அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் அவர் மேடையில் பேசினாலே விசில் பறக்கும், சவுண்டு வரும், அப்படி இப்படி நம்மளாம் நிறைய வியந்து பார்த்துக்கிட்டு இருந்த தருணத்தில் அண்ணனுக்கு மனசில், ஆள் மனசில் ஒன்று இருக்குங்க, அதுதான் சாதி. நாங்குநேரில் நடந்தப்போ கூட அண்ணன் அவர்கள் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவன், அதனால இந்த சமூகத்தை சார செஞ்சிருப்பானா, இந்த சமூகத்துக்காரன் இதை செஞ்சிருப்பானா அப்படின்னு சொல்லி பேசிய சாட்டை துரைமுருகன் அவர்கள் என்றைக்குமே ஒரு சில உயர் சமூகத்தை, அதாவது பிசி கம்யூனிட்டியை வந்து எங்கேயுமே விட்டு கொடுத்ததா நம்ம பார்க்க முடியலை. ஏன்னா அண்ணன் அவர்கள் எப்போதுமே வந்து சாதிய வன்மத்தோடையே பிறரை அணுகுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்குநேரி விஷயத்துல நான் லைட்டாக சந்தேகப்பட்டேன், என்ன அண்ணன் ஒரு மாதிரி சாதிய போக்காக பேசுகிறாரு, பாதிக்கப்பட்ட நொட்டு விட்டு எல்லாம் வந்து எல்லாருமே போய் அறுவல் எடுத்து வெட்டுறான், கஞ்சா போதவை போட்டவன் தான் போய் வெட்டுறான் அப்படின்னு சொல்லி, கஞ்சா போதவை போட்டவன் எதுக்கு வந்து தாழ்த்தப்பட்ட பட்டியலின சமூகத்து மாணவனை எதுக்காக வெட்டணுன்ற கேள்வி அன்னைக்கு யாரும் கேட்க மறந்துட்டோம். அதை தொடர்ந்து ரீசண்டாக அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை சாதிய ரீதியாக ஒரு ஆடியோவில் பேசிய பேச்சு மிகப்பெரிய அளவில் வைரலாக பார்க்கப்பட்டது. நம்ம அதை வந்து மேக் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி இருந்த இந்த தருணத்தில் இன்னைக்கு அந்த மாலி அண்ணன் அவர்கள் பேசிய பேச்சு ரொம்ப காட்டமாக இருந்தது. சாதிய வன்மத்தோடு தான் சாட்டை துரைமுருகன் அவர்கள் வீடியோ எடுக்கிறாரு. அண்ணன் சாட்டை அவர்கள் சாதிய வன்மம் நிறைந்தவர், பிஜேபிக்கு கைக்கூலி. எப்படி ஹெச் ராஜாவால் பிஜேபிக்கு இங்கே ஒட்டுமொத்த ஓட்டு அரசியலும் சரிஞ்சிச்சோ, பார்த்தீங்கன்னா தெரியும், ஹெச் ராஜா வந்து திடீர்னு நீதிமன்றத்தை ஒரு தகாத வார்த்தையில பேசுறாரு, மக்களை தகாத வார்த்தையில பேசுறது இப்படி. ஏன்னா அவர்களுடைய மனநோக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச் ராஜா வந்து அவாலிவால் அந்த நோக்கத்தில் உள்ளவர். ஏன்னா தனக்கு கீழே உள்ளவன் எல்லாமே தனக்கு காலுக்கு கீழே உள்ளவன் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள் ஹெச் ராஜா. அதோடைய பிம்பமும் அதோடைய தோற்றமும் சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி அண்ணன் மாலி அவர்கள் சொல்லியிருக்கு. எப்படி பாஜகவுக்கு கேடு வந்துச்சோ ஹெச் ராஜாவால், அதே போல் நாம் தமிழர் கட்சிக்கும் இன்னொரு ஹெச் ராஜா இருக்கிற அதுதான் சாட்டை துரைமுருகன் அவர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். என்னன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களை ரொம்ப சாதிய ரீதியாக இழிவாக பேசுவது, அது அது வந்து ஆடியோ வந்து பெரிய அளவில் அண்ணன் நதர்ம மனோஜ் அவர்களும் யூடியூப் ரூட்ஸ் அவர்களும் வச்சு செஞ்சாங்க. அது வேறு விஷயமா இருக்கும். ஆனால் எதற்காக விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி தலைவரை பேசணும்? ஏன் பேசணும்? ஒரு நாம் தமிழர் கட்சிக்கும் விசிகா கட்சிக்கும் நல்ல ஒரு ஒரு உடன்பாடு இருக்கும் பட்சத்தில் எதற்காக சாட்டை துரைமுருகன் உள்ள புகுந்து குழப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது பட்டியலின தலித் மக்களுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி. ஸோ அந்த கட்சியும் நாம் தமிழர் கட்சி எந்த காரணத்தை கொண்டு ஒன்று சேர்ந்து விடக்கூடாது அப்படின்ற மனநோக்கத்தில் சாட்டை துரைமுருகன் அவர்கள் இருப்பதாக சில தகவல்களும் அண்ணன் அவர்கள் சொல்றாங்க. அவங்க இன்னும் கடுமையாக பேசுறாங்க. மாலி அண்ணன் அவர்கள் இன்னும் கடுமையாக எப்படின்னா, எங்கள் தலைவர் சொன்னதுனால தான் நாங்கள் அமைதியாக இருக்கோம், அது ஒரு தலைமைக்கு கட்டுப்பட்டது தானே. சாட்டை துரைமுருகன் மாதிரி என்ன வேணால் சொல்ல முடியாது, என்ன வேணால் பேச முடியாது இல்லை, அது உண்மைன்னா அண்ணன் சீமான் அவர்களே ஒரு ஆடியோவில் சொல்லியிருக்கிறாங்க, தம்பி நீ வந்து நம்மளுடைய கோட்பாடை வந்து திருமாவளவன் அதாவது விமர்சிக்கிறதோ அவங்கள விமர்சிக்கிறதோ இல்லை, நம்மளுடைய கோட்பாடு கொள்கைகள் வேற, நீ வந்து சம்பந்தம் இல்லாமல் திருமாவளவன் அவர்களை விமர்சிக்கிறது எவ்வளவோ அண்ணன் உனக்காக சகித்துக்கிட்டப்பா, நீ வந்து வெளியே நின்று பேசு, அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு வெளியே போயிரு, அதாவது வெளியே போயிரு, தயவு செய்து வெளியே போயிரு, என்னால் முடியல, நீ பேசக்கூடிய பேச்செல்லாம் எனக்கு வந்து அது அடி வாங்குற மாதிரி இருக்குது, தயவு செஞ்சு போயிருன்ற மாதிரி மறைமுகமாக அண்ணன் சீமான் அவர்கள் அவர்களை குத்தி காட்டினதா அந்த ஒரு வீடியோ நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ஏன் சாட்டை துரைமுருகன் இந்த வேலை? எதற்காக சாட்டை துரைமுருகன் இப்படி பண்றாரு? அவர் மேல திமுக வழக்கு போட்டுச்சு, திமுக மட்டுமே தான் எதிர்த்து பேசுறாரு, ரைட்டு, சந்தோஷம், திமுக மட்டும் எதிர்த்து பேச வேண்டியதானே, எதுக்கு சாதிய ரீதியாக எதுக்கு பேசணும்? ஏங்க, நாம் தமிழர் கட்சின்றது ஒரு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது. தமிழ் தேசியம் தான் எங்களுடைய கொள்கை, தமிழ் தேசியம் தான் முன்வைக்கிறோம், தமிழ் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் வழியில நாங்கள் நடக்கிறோம் அப்படின்னு சொல்ற நாம் தமிழர் கட்சியை சார்ந்த கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் எதற்காக சாதியை பார்க்கணும் முதல்ல? ரெண்டாவது, எதற்காக சில ஆடியோக்கள் எப்படி வெளியே வருது? ஒரு வாட்ஸ்அப் குறுஞ்செய்தியாக இருக்கட்டும், இல்லை இன்னும் சில தகவல்களாக இருக்கட்டும், ஃபோன் ரெக்கார்டாக இருக்கட்டும், எப்படி அடுத்த சேனல்களுக்கு வெளியே வருது? புரியாத புதிராகவே இன்றளவும் நாம் தமிழர் கட்சியில இருந்துகிட்டு இருக்கு. இப்படி அண்ணன் மாலி அவர்களை சாட்டை துரைமுருகன் ஒரு கொலகாரன் அப்படி இப்படின்னு விமர்சித்தாலும் அண்ணன் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மாலி அண்ணன் அவர்கள் அரசியல் ரீதியாக நடந்த கொலை, இதுக்கு வந்து என்னுடைய பேர் சேர்க்கப்பட்டே தவிர நாம் போய் ஒருத்தர் வந்து அருவாள் எடுத்து வெட்டலை, இது வந்து சாட்டை வந்து பொய் சொல்றான், வன்மத்தோடு பேசுறான், சாதிய வன்மத்தோடு பேசுறான் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. சாட்டை துரைமுருகன் அண்ணனுடைய பேச்சை சமூக வலைத்தளங்கள்ல முக்கியமாக யூடியூப் பக்கத்தில் நிறைய வாடிக்கையாளர்களும் பார்வையாளர்களும் பார்க்குறாங்க. ஆனால் சாட்டை துரைமுருகன் அவர்கள் பேசக்கூடிய பேச்சு எந்த அளவுக்கு வன்மத்தோடு இருக்கிறது என்பது இன்னும் ஆழ்ந்து பார்க்கும்போது தான் தெரிய வருது. சமீபத்தில் ஜல்லிக்கட்டுலையும் சாதி இருக்குது, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தொல் திருமாவளவன் சாதி அப்படின்னு சொல்லி ஒரு டம்ளைன் கார்டை வச்சு போட்டிருந்தாப்புல. ஆனால் எந்த இடத்துல தொல் திருமாவளவர்கள் நம்ம சாதியாக பார்க்குறோம், சாதியாக இருக்கிறோம், சாதியாக இருக்கிறோம், சாதியாக நடக்கிறோம், சாதியாக பறக்கிறோம், சாதியாக உட்காரோம், சாதியாக திங்கிறோம்னு யார் சொன்னா? இன்னைக்கு ஒட்டுமொத்த தலித் சமூகமும், ஏன் குறிப்பாக பட்டியலின சமூகம் இன்னைக்கு எழுந்து நடக்குது அப்படின்னா, அம்பேத்கருக்கு பிறகு இன்னைக்கு ஒரு வழி நடத்தக்கூடிய தலைமை இருக்குது அப்படின்னா அது அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். இன்னைக்கு பல கிராமங்களில் பட்டியலின சமூகத்தை பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் படிக்கிறான், நிறைய பேர் முன்னுக்கு வரான், நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணுறான், நிறைய பேர் பெரிய பெரிய வீடுகள் கட்டி தலித் சமூகத்தையே உடைச்சி இன்னைக்கு வந்து ஒரு ஒரு முற்போக்கான ஒரு காலத்தில் நடந்துக்கும் பொழுது அண்ணன் saattai duraimurugan அவர்கள் இப்படி சாதிய வன்மத்தோடு அந்த ஆடியோவில் ஒரு மாதிரி அவருடைய அந்த காஸ்டினுடைய நேமை சொல்லி ஒரு ஆடியோவை பேசியிருப்பாப்புல அண்ணன் saattai duraimurugan அவர்கள். நம்ம கூட அண்ணனா ரொம்ப மரியாதை தான் பேசுகிறோம். மேபி இந்த வீடியோ அவர் கண்ணில் படலாம், படாமலும் இருக்கலாம். தயவுசெய்து பார்க்கிறவர்கள் இது போன்ற ஆட்கள், இப்படி கொண்டாடக்கூடிய ஆட்கள், சாதிய மனநிலையோடு பேசக்கூடிய ஆட்களை நம்ம கொஞ்சம் சற்று எப்படி சொல்கிறது, அது ஒரு ஒரு எடை போடணும் அப்படின்றத நான் இந்த நிகழ்ச்சி வாயிலாக கேட்டுக்கிறேன். saattai duraimurugan ஒரு மேடையில் பேசலாம், என்ன வேணால் பேசலாம், திமுக விமர்சிக்கலாம், விமர்சிப்பதற்கு ஆயிரம் இருக்குது. குடும்பத்தை இழுத்தோ அவருடைய குடும்பத்தில் உள்ள ஆட்களை இழுத்தோ பேசுவது என்பது ரொம்ப ரொம்ப தவறு. ஏன்னா உங்களுக்கும் குடும்பம் இருக்குது. இப்படி நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஆகையால் அண்ணன் saattai duraimurugan அவர்கள் பொது வாழ்வில் இருக்கும் பொழுது என்ன பேசணும், நீங்கள் சாதிய உண்மத்தோடு இருங்க, உங்களுக்கு சாதிய உண்மை தான் முக்கியம் அப்படின்னா அது பார்ப்பதற்கு அரசியல் செட் ஆகாது. அதுக்காக தான் ஓரங்கட்டப்பட்டார் ஹெச் ராஜா என்பது அண்ணன் மாலி அவர்கள் ரொம்ப தெளிவாக, ரொம்ப ஒரு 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 இப்படி போகிற பக்கத்தில் சொல்லாமல் ரொம்ப நிதானமாக, எப்படி பிஜேபி வந்து ஓட்டு இங்கே சரிஞ்சிச்சோ ஹெச் ராஜாவால், அதே போல் நாம் தமிழர் கட்சியினுடைய ஓட்டு வாங்கியும் இந்த saattai duraimurugan அண்ணனால் குறைய போகுது அப்படின்ற மாதிரி மாலி அண்ணன் அவர்கள் ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்குறாங்க. என்ன நடக்க போகுது, அண்ணன் அவர்கள் இது போல ஏன் பேசுகிறாங்க, எதுக்காக சாதிய ரீதியாக வன்மத்தோடு தமிழ்நாட்டில் இப்படி இருக்கிறாங்க அப்படின்றது தெரியல. பெரியாரை விமர்சிக்கிறீங்க, ரைட், பெரியாருக்கு என்னென்னமோ சொல்கிறீங்க, கரெக்ட், அது உங்களுடைய கருத்து. ஏன்னா கருத்து சுதந்திரம் என்பது தனி மனிதனுடைய ஒரு பங்களிப்பு இருக்கலாம். ஆனால் விமர்சனம் என்றது வந்து சாதி ரீதியாக கொண்டு போகக்கூடாது இல்லை, நீங்கள் அப்படி தானே கொண்டு போகிறீங்க அப்படின்ற மாதிரி அண்ணன் மாலி அவர்கள் ரொம்ப திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறார். இது நீங்கள் மறுப்பீங்களா? அந்த வெளியான ஆடியோவுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வெளியே வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி மாலியன் அவர் கேட்டிருக்கிறாங்க. வாயை திறப்பாரா சீமான் அவர்கள், என்ன நடக்குது அப்படின்ற பொறுத்து வந்து பார்ப்போம். நாளைக்கு இன்னொரு உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.